ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான தயிர் சேமியா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த வெயில் காலத்தில் எல்லாருக்குமே வந்து சாதம் குழம்பு வச்சு சாப்பிட்றத விட தயிர் மோர்னு சாப்பிட தான் ரொம்பவே பிடிக்கும். இந்த தயிர் சேமியாவும் ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க, நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான தயிர் சேமியாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்காக நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சேமியா வந்து எடுத்திருக்கேங்க. நல்லா சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் தண்ணி நல்லா சூடாயிட்டு இருக்கு. இதில் நம்ம சேமியாவை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் சொல்லியிருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ நான் வந்து சுடுதண்ணியில் சேமியாவை சேர்த்துட்டேன். நல்லா வந்து வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே சேமியா நல்லா வெந்து வந்துடும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சேமியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே நசுங்கணும். இப்போ சேமியா பார்த்தா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாம். ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நான் தனியாக சேமியாவை மட்டும் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ நான் தனியாக சேமியாவை மட்டும் வெளியே எடுத்துட்டேங்க. மீதி இருக்கிற சேமியாவையும் இது போல் நம்ம வடித்து எடுத்துருவோம். இப்போ ஸ்ட்ரெயினரில் சேமியாவை ஃபுல்லாகவே நான் வந்து வடித்து எடுத்துட்டேன். தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடியட்டும். இப்போ நம்ம சேமியா பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிஞ்சிருச்சு. நான் இந்த சட்டிக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம சேமியாவோடவே ஒரு அரை கப் போல் தயிர், அரை கப் போல் பால் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் யூஸ் பண்ணிக்கலாம், காய்ச்சி ஆற வச்ச பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நல்லா சில்லுன்னு இருக்கிற பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சேமியா சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா சேமியாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தயிர் நல்லா அப்சர்வ் ஆகுற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நான் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ சேமியாவுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனேயே ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் போல் ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நாலு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்குவோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச் இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உடச்ச முந்திரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். திராட்சை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை உங்களோட விருப்பம்தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ முந்திரி திராட்சையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்துட்டேன். நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம சேமியால தயிர் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இன்னும் கூட எக்ஸ்ட்ராவா ஒரு அரை கப் போல தயிரும் அரை கப் போல பாலும் சேர்த்துக்கிறேன். தயிரும் பாலும் எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு தயிர் சேமியா நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ அரை கப் போல பாலும் அரை கப் தயிரும் சேர்த்திட்டேங்க. இதுலயே நம்ம தாளிப்பையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஃபுல்லாக நம்ம தாளிப்பு வந்து சேமியாவோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். எனக்கு லைட்டாக உப்பு பத்தாத மாதிரி இருக்கிறனால நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உப்பு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இன்னும் கூட நான் வந்து தயிர் ஊற்றிக்கிறேன். ஒரு அரை கப் போல் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தலை வந்து தூவிக்கலாம். ஒரு அரைக்கை அளவுக்கு மல்லித்தலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தயிரும் மல்லித்தலையையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா சில்லுன்னு சூப்பரான தயிர் சேமியா ரெடி. இந்த வெயிலுக்கு ரொம்பவே ஆப்டான டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லைன்னா நைட் டின்னருக்கோ கண்டிப்பாக இந்த தயிர் சேமியாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தயிர் சேமியாவுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவைப்படாது. ஒரு ஊறுகாய் மட்டும் இருந்தால் போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.